நானே செய்வேன். படங்களுக்கு பொருத்தமான பதிலி பெயர்கள் எவை? படத்தை நல்லா பாருங்க, அதுக்கான பதிலி பெயர்கள். அவர்கள், அது. ரெண்டாவது கேள்வியை பாரு. உள்ளீட்டு கருவி எது? உள்ளீடு செய்ய எது பயன்படுது? விசை பலகை. எழுதிட்டீங்களா? அடுத்து பாருங்க, விடுபட்ட இடத்திற்குரிய சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆதினியும் அகிலாவும் புத்தகங்களை அடுக்கி வைத்தனர். ஆனால் அவை சரிந்து விழுந்தன. கணினியில் தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுவது எது? மின்னஞ்சல். அடுத்து விடுபட்ட இடங்களில் சரியான சொற்களை நிரப்புக. இரவில் மழை பெய்தது. அணில் மரத்தின் மேலே ஏறியது. பூவில் வண்டு அமர்ந்தது. உயரமான இடத்தில் ஏற உதவுவது ஏணி. ஆறாவது பாரு, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. யாழினி கணினியின் காட்சித் திரையை பார்த்து தனக்கு தேவையான தகவல்களை சுட்டியை கொண்டு இயக்கி பதிவிறக்கம் செய்தாள். அதனை ஒரு கருவியில் பிரதி எடுத்தாள். யாழினி பிரதி எடுக்க பயன்படுத்த பயன்படுத்திய கருவி எது? அச்சுப்பொறி. அடுத்து பாரு, பத்தியை படித்து விடை தருக. கோபி தன் தாத்தாவுடன் வங்கிக்கு சென்றான். அங்கு அவனது தாத்தா பணம் செலுத்துவதற்கான படிவத்தை கொடுத்தார். வங்கி ஊழியர் கணினியில் அதனை பதிவு செய்தார். இதை கோபி கவனித்து பார்த்தான். பின்பு உணவருந்த உணவகத்திற்கு சென்றனர். அப்போது தாத்தா தன் கைபேசியை பார்த்தார். உடனே கோபியிடம், உன் பாட்டி புலனத்தில் மருந்து வாங்கி வரச் சொல்லி தகவல் அனுப்பியுள்ளார் என்றார். இருவரும் உணவருந்தியதும் மருந்து கடைக்கு சென்றனர். கடைக்காரரிடம் தாத்தா ஒவ்வொரு மருந்தாக கூறினார். அவர் கூறிய மருந்தை வேகமாக விசைப்பலகையின் உதவியுடன் கடைக்காரர் கணினியில் பதிவிட்டார். மருந்தை பெற்றுக்கொண்டு இருவரும் வீடு திரும்பினர். கோபி வீட்டிற்கு சென்றதும் அப்பாவை தேடினான். அப்பா கணினியில் தனது அலுவலகத்திற்கு மின்னஞ்சலில் தகவல் அனுப்பி கொண்டிருந்தார். பதில் எழுதுவோமா? தாத்தா பணம் செலுத்தியதை வங்கி ஊழியர் எந்த சாதனத்தில் பதிவு செய்தார்? எந்த சாதனத்தில் பதிவு செய்தார்? கணினி. மருந்து கடைக்காரர் எந்த கருவியை கொண்டு கணினியில் பதிவிட்டார்? விசைப்பலகை. பாட்டி மருந்து வாங்கி வரச் சொல்லி தாத்தாவிற்கு எதன் மூலம் தகவல் அனுப்பினார்? புலனம்.
கோபி சென்ற இடங்கள். கோபி எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனான்? வங்கி, உணவகம், மருந்து கடை. இப்போ என்ன பதில் போடணும்? இவை அனைத்தும். அடுத்து பாருங்க, கணினி எவ்வாறெல்லாம் பயன்படுவதை கோபி பார்த்தான். கணினி எப்படிலாம் பயன்படுது, எங்கெல்லாம் பயன்படுது? வங்கியில் பதிவேற்றம் செய்ய. அடுத்தது மருந்து கடையில் விலைப்பட்டியல் தயார் செய்ய. அலுவலகத்தில் மின்னஞ்சல் அனுப்ப. எந்தெந்த இடத்துல பயன்படுது, எப்படி பயன்படுது. Okay, thank you.